ஒவ்வொருத்தரோட கஷ்டத்தையும் வேதனையும் கவலையும் சரி செய்யறதுக்கு கடவுள் சில அரிய கிரக சேர்க்கையை, அற்புதமான வாய்ப்புகளை ஒவ்வொருத்தருக்குமே தருவார். அப்படி உங்களோட 3 முக்கியமான சிக்கலை சரி செய்யறதுக்கு கடவுள் ஒதுக்கி கொடுத்த ஒரு உன்னத நாளை பத்தி இதுல பார்க்க போறோம். இந்த உன்னத நாள் அப்படின்னா என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் உன்னதமான நாள். இந்த நாள்ல 1, 2, 3 இல்ல 4 கிரகங்கள் ஒன்றாக தொடர்பு பெறும் ஒரு உன்னதமான நாள். கும்ப ராசியில ஏற்கனவே ராகு இருக்கிறார். அங்கே சந்திரன் வந்து இணைவு பெறுகிறார். கும்ப ராசியின் அதிபதி சனி. இந்த கும்ப ராசியை 5ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் குரு பார்க்கிறார். அப்ப குரு, ராகு, சந்திரன், சனி தொடர்பு பெறும் இந்த நாள் பௌர்ணமியாவும் இருக்கு. அன்னைக்கு இரவு சந்திர கிரகணமும் நிகழுது. இந்த சந்திர கிரகண நாளில் சித்தர்கள் யோகிகள் செய்த ரகசிய வழிபாடு பெரிய அளவில் அவர்களுக்கு வெற்றியை, அவர்களுக்கு சித்து வேலையை, யோகங்களை தந்தது. அப்படிப்பட்ட அந்த நாளில் நம்ம என்ன செய்ய போறோம், அன்னைக்கு என்ன விதமான 3 சிக்கல் சரியாகுது அப்படிங்கறத தான் நான் சொல்ல போறேன். இதுல திருமண தடையை நீக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு நீண்ட காலமாக வராத கடன், நீங்கள் ஏமாந்த விஷயம், இழந்த பதவி, இழந்த புகழ், இழந்த பெயர், இதையெல்லாம் பெறலாம். இந்த நாள்ல நீங்க எந்த மோசடியில சிக்கி இருந்தாலும், எந்த மோசடியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஜாமீன் கேரண்டி போட்டு நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உங்களோட பணம் வரலைனாலும் சரி, உங்களுக்கு கடனை கட்ட முடியலனாலும் சரி, நான் சொல்லக்கூடிய பிரார்த்தனை உங்களுக்கு முழுமையான பலனை உடனடியாக தரும். கடவுளே நேரடியாக உங்கள் கோரிக்கையை தீர்த்து வைப்பதற்கு 18 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கார். இந்த வாய்ப்புல திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள், திருமண வாழ்க்கையில் சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, அல்லது முதல் திருமணம் ரத்தானவர்கள், விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நடக்குது, இவங்க எல்லாம் செய்ய வேண்டியது சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளணும். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாகவும் 100% தீர்வை தரக்கூடிய பரிகாரமாகவும் நம் முன்னோர்களாலும் யோகிகளாலும் சித்தர்களாலும் சொல்லப்பட்டது. இந்த ஹோமத்தை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி தான், பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்ள. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் செப்டம்பர் 7ஆம் தேதி காலை நடைபெறுது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிட்டு இந்த ஹோமத்தை பற்றிய மற்ற தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு கடன் தீரணும், ஏமாற்றத்திலிருந்து வெளியில் வரணும், இழந்ததை பெறணும், என்னோட சொத்தா இருந்தாலும் சரி, என்னோட பெயர் புகழ் எதுவா இருந்தாலும் மீட்டெடுக்கணும்னா அன்னைக்கு மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான சிக்கல்கள் உடனடியாக தீரும்.